If you do it just the way you like, maybe I could waste some time on you. Never mind all our worries. If you do it just the way you like, maybe I could waste some time on you.
என் உயர்வின் மேன்மை எல்லாம் ஒருவராய் வானங்களை விரித்து ஒருவராய் பூமியை அஸ்திபாரப்படுத்தினவருக்கே உரியது. இன்னைக்கு நம்ம சங்கீதம் ஒண்ண கொஞ்சம் பார்ப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, உலகத்தார்கள் இருக்கிறாங்க, பாவிகள் இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, துன்மார்க்கர், சன்மார்க்கர், பரியாசக்காரர், இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியில நம்மளை நீதிமான்களாக்கி கர்த்தர் இங்க நம்மளை அவரோட ராஜ்யத்துல பிடிச்சி இழுத்துட்டு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அவர் பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அவர் நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கிறதுனால அவங்களோட வழியில நம்ம போயிடக்கூடாது. நம்ம வழியில அவங்க வந்துடணும். அவங்க வழியில போய் நம்ம நிக்க கூடாது. நம்ம வழியில வந்து அவங்க நின்று என்னையும் இங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு வந்து நிக்கணும். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னா நம்ம போய் அங்க உட்காராம அவங்க எல்லாரும் வந்து இங்க உட்காரணும். அப்படி வாழ்க்கைய நம்ம வாழணும். ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க வரணும். நம்ம பிடிச்சு அவங்களை இழுக்க கூடாது. பிதா அவங்க அவங்க நம்மளை பார்த்து வாழ்ற வாழ்க்கையிலே வாழ்க்கையிலேயும் நம்ம வாழ்ற வாழ்க்கையை பார்த்துட்டே அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. பிதா பிடிச்சு இழுப்பாரு. நீங்க பிடிச்சு இழுத்தீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. நீங்க பிடிச்சு இழுத்தீங்கன்னா அது மத வெறிய காட்டுற மாதிரி ஆயிரும். அவர் பிடிச்சு இழுத்தாதான் ஒருத்தன் ரசிக்கவே படுவான். அதனால நம்மளதான் அவர் தான் பிடிச்சு இழுத்தாரு. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க வழியில நம்ம போயிடக்கூடாது, நம்ம வழிக்கு அவங்க வந்துடணும். அடுத்து ரெண்டாவது வசனத்தை பார்ப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த புக்ல ஆமா இந்த புக்கை நைட்டும் பகலும் மெடிடேட் பண்ற மனுஷன் கொடுத்து வச்சவன் அப்படின்ற மாதிரி பைபிள் சொல்லுது, இந்த வசனம் சொல்லுது. அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல இருக்கு? சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தேவன் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். இந்த உலகத்துல நிறைய விஷயம் இருக்கு. பணக்காரர்கள், ஆமா, அவங்க கிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை. என்ன வேணா அவங்க செய்ய முடியும். பணக்காரங்க இருக்கிறாங்க, ஐஸ்வர்யவான்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட தேவ சமாதானம் இல்லை, ஆவியின் கனிகள் இல்லை. அவனுக்கு மூச்சை கொடுத்த கடவுள் யாருன்னு தெரியாது, அவனை படைச்ச தேவன் யாருன்னு தெரியாது.
அவனுக்கு கர்த்தரோட வார்த்தை ஜீவன் உள்ளது அப்படின்றது தெரியாது. இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவன்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா அவனுக்கு தேவ சமாதானம்னா என்னன்னே தெரியாது. சமாதானத்தை தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கிறான். அவன் ஆத்மா தவிக்குது சமாதானத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, கோடி கோடியா பணம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைன்னு. நமக்கு ஒரு செகண்ட்ல அவருக்கு அவரால் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொட்டி தர முடியும். நம்ம நினைக்கிறோம் எதுவுமே நம்ம கிட்ட இல்லைன்னு. ஆனா எல்லாத்தையும் இதுல இருந்து இந்த வார்த்தை மூலமா உண்டாக்கின தேவன் அவர் நம்மளோட இருக்கிறாரு, நமக்குள்ள இருக்கிறாரு. இந்த வார்த்தையின் மூலமா எதையும் உருவாக்க முடியும், அழிக்க முடியும், ஆக்க முடியும், கட்ட முடியும், பிடுங்க முடியும், நாட்ட முடியும், இதெல்லாம் செய்ய முடியும். இதெல்லாம் எரேமியா கிட்ட பேசுவார். இன்றைக்கு நான் உன்னை நாடுகளின் மீது, ஜாதிகளின் மீது கட்டவும் பிடிங்கவும் நாட்டவும் இடிக்கவும் அழிக்கவும் உன்னை தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதெல்லாம் அவரோட வார்த்தையின் மூலமா நம்ம செய்ய முடியும். நம்ம நினைக்கிறோம் வெளியே தான் பாக்குறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு, வெளியே தான் பாக்குறதுக்கு வெறுமையா இருக்கு. ஆனா மொத்த உலகத்தையும் படைச்ச இயேசு ராஜா நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம கையை பிடிச்சிருக்கிறாரு. அது அவர் கொடுத்த அழியாமை உள்ள வார்த்தை, அழிவில்லாத வார்த்தை, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை படிக்கிறவங்க, இது இது மேல விருப்பமா இருந்து இதை நைட்டும் பகலும் படிக்கிறவங்க, இல்ல தியானிக்கிறவங்க, மெடிடேட் பண்றவங்க, இதையே நினைச்சு நினைச்சு பாக்குறவங்க, அவங்கெல்லாம் பாக்கியவான்கள் அப்படின்னு ரெண்டாவது வசனம் சொல்லுது. மூணாவது வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த மூணாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு சில மரங்கள் இருக்கும், நடப்பட்ட மரங்கள் இருக்கும். அந்த வழியில எப்பயுமே தண்ணி ஓடிட்டு இருக்கும். ஆனா சில மரங்களுக்கு எப்பயாவது தான் தண்ணி போகும். சில மரங்கள் வந்து இலையுதிர் காலம்னு அதுக்கு இருக்கும். சில மரங்களுக்கு இலையுதிர் காலம்னு இருக்கவே இருக்காது. இலையுதிர் காலம்னா என்னன்னே அதுக்கு தெரியாது. அதுல இலை உதிரவே உதிராது, காயவும் காயாது. சில மரங்கள் தன் காலத்துல கூட தன் கனியை கொடுக்காது. சில மரங்கள் எப்பயுமே கனி கொடுத்துக்கிட்டு இருக்கும். சில மரங்கள் தான் காலத்துல கரெக்டா கனி கொடுத்துக்கிட்டு இருக்கும். எப்பயுமே கனி கொடுக்கிற மரமா, இலையுதிராத மரமா நீங்க இருப்பீங்க. வேதத்தை படிச்சா எப்படி எப்படி ஒரு மரம் தண்ணியை பிடிச்சி அப்படியே உறிஞ்சி இழுத்து நைட்டும் பகலும் குடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி வேதத்தை நைட்டும் பகலும் தியானிக்கிற மனுஷன் அப்படி இருப்பான். இல்லை எதிராக இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் கையிடும் காரியங்கள் எல்லாம் வெற்றி உண்டாயிட்டே இருக்கும், கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த மரம். அவனுக்கு இந்த கவலை, துக்கம், துஷ்டம், அதாவது நஷ்டம், இது எதுவுமே, எந்த எதிர்மறையுமே அவனுக்கு தெரியாது. ஒரு இலை கூட அந்த மரத்துல காயாது, உதிராது. அப்பேற்பட்ட மரமா நம்மளை நிலை நிறுத்துவாரு. எந்த மனுஷனை? வேதத்தை தியானிக்கிற மனுஷனை. போன இல்ல, சினிமாவை இல்ல, பிரச்சனைகளை இல்ல, வியாதிகளை இல்ல, எதிரிகளோட வல்லமைகளை இல்ல, சூழ்நிலைகளை இல்ல, வேதத்தை அவரோட வார்த்தையை தியானிக்கிற மனுஷன் இப்படி இருப்பான். பாறை எல்லாம் படைஞ்சு வேற போட்டு அவன் பயங்கரமா ஊன்றி நிற்பான். எத்தனை புயல் வந்தாலும் பாக்குற மாதிரி, எத்தனை புயல் வந்தாலும், எத்தனை பூகம்பம் வந்தாலும் தாங்குற மாதிரி, எத்தனை கடலைனாலும் தாங்குற மாதிரி, எத்தனை மழைனாலும் நொறுக்கிற மாதிரி அஸ்திபாரமா அவரே அவனுக்கு இருப்பாரு. அப்பேற்பட்ட வேரை போடுறதுக்கு அவனுக்கு கிருபை செய்வார், உதவி செய்வார் ஆண்டவர். அடுத்து நாலாம் வசனத்தை பார்ப்போம். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். உலகத்தான்களை நீங்க பார்த்திருப்பீங்க. திடீர்னு ஜெயிப்பானுங்க, எங்கேயோ போவானுங்க, திடீர்னு காணாம போயிடுவானுங்க. காத்தடிச்சா மேல வருவானுங்க, திடீர்னு இருந்தது தடையே இல்லாம போயிடுவானுங்க. அங்க பாதுகாப்பு இருக்காது, அங்க தேவ பிரசன்னம் இருக்காது, அங்க வந்து தேவ தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்க மாட்டானுங்க. இங்க நம்மளை எங்க போனாலும் விரட்டி விரட்டி கத்தி பிடிச்சிட்டு நம்மளை துரத்தி துரத்தி பாதுகாத்துட்டு இருக்காங்க தேவ தூதருங்க. இந்த கிருபையெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டா நம்ம பார்க்கலாம். அதனால அவங்களுக்கு வெற்றி இருக்கும், எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்ற மாதிரி இருக்கும். அவங்க கிட்டதான் எல்லாமே இருக்கு, அவங்கதான் கழுகு மாதிரி தெரியும், அவங்கதான் சிங்கம் மாதிரி தெரியும். ஆனா நிஜமா அவங்க எப்பேற்பட்டவங்கன்னா காக்கா மாதிரி ஆட்கள். அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அப்படியே திடீர்னு காணாம போயிடுவாங்க. காற்று பறக்கடிக்கும் பதரை போல். ஒரு காத்தடிச்சா அந்த தூசி எப்படி போகும்? காத்தடிச்சா அது காணாம போயிடும். ஆனா நம்மள நம்ம பாக்குறதுக்கு வெளியே பாக்குறதுக்கு காக்கா மாதிரி தெரியுது, நம்ம வெளியே பாக்குறதுக்கு பூனை மாதிரி எலி மாதிரி தெரியுது. ஆனா நம்மளதான் புயல் மாதிரியும் புலி மாதிரியும் டிராகன் மாதிரியும் சிங்கம் மாதிரியும் வச்சிருக்கிறாரு ஆண்டவர். இதுதான் உண்மை. நமக்கு தைரியத்தை அபரிவிதமா கொடுத்து, அசாத்திய தைரியத்தையும் பலனையும் கொடுத்து, உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து நம்மளை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மளை தாங்குறாரு, நடத்துறாரு, பலப்படுத்துறாரு, உதவி செய்யறாரு, தேற்றுறாரு. நம்ம ஆத்மாவை நமக்கு ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் ஆவியில வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி நம்ம அடைவோம்? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறையக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருக்கிறாரா ஆண்டவர்? ஏதாவது குறை இருக்கா? குறை இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா குறை இல்லை. அதுதான் உண்மை இல்லையா? துன்மார்க்கன் நிலைத்து நிற்க மாட்டான். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. நம்மெல்லாம் ஒரு காலத்துல யாரு? தேவன் அறியாத பாவிகள். இது நியாயப்பிரமாண காலத்துல எழுதப்பட்டிருக்கு.
இது என்ன சொல்லுதுன்னா, நீதிமான்கள் சபையில் பாவிகள் நிலை நிற்பதில்லை. பாவிகளை தான் இன்னைக்கு நீதிமான்கள் சபையில நிலை நிறுத்தி இருக்கிறாரு. ஒரு காலத்துல நம்ம பாவிகள் தான். இந்த கிருபை எப்ப வந்துச்சுன்னா, இயேசு ராஜா நமக்காக, உங்களுக்காக, எனக்காகவும், நம்ம பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினதுக்கு அப்புறம் தான் இந்த கிருபை வந்துச்சு. இல்லைன்னா நம்ம வந்து இன்னைக்கு உள்ளெல்லாம் உட்கார்ந்து இப்ப நானும் பேசவும் முடியாது, பிரசங்கம் கேட்கவும் முடியாது. அடுத்து அடுத்து கடைசி வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். நம்ம வழி நிலைச்சு நிற்கும். நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன். ஜெயமோ கர்த்தரால் வரும். உங்களை ஜெயிக்கிறதுக்கு உட்கார்ந்து பிளான போட்டுட்டு இருக்கலாம், நைட்டு பகல் திட்டம் போட்டுட்டு இருக்கலாம். வெற்றியை கொடுக்கிறவர் நம்மளோட இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு வெற்றி போகும்? வெற்றி போகிற மாதிரி தெரியுது, நம்ம தோல்வியில இருக்கிற மாதிரி தெரியுது, சூழ்நிலை எல்லாம் அப்படியே படகை மூழ்கடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா புயலையே விரட்டுறவர் நம்மளோட இருக்கிறார், படகுக்குள்ள இருக்கிறாருன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம கூட இருக்கிறாருன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வழி அழியாது, துன்மார்க்கரின் வழி அழிஞ்சு போயிடும், ஒழிஞ்சு போயிடும். அது பாதாளத்துக்கு நேரா போற வழி. நம்ம நம்ம வழி வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நேரா போற வழி. நம்ம வழியெல்லாம் தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துற வாழ்க்கை. நம்மளோட வாழ்க்கையும் வழியும் அப்பேற்பட்டது. சரி, thank you for thank you.